சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்தில் வந்து எட்டத்தில் போகிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சொந்த தொழில் வியாபாரம் மந்தமாகும், வருமானம் குறைவாகும், செலவு அதிகமாகிறதுக்குத்தான் வாய்ப்பு காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. அரசாங்கத்திலிருந்தும் சில தொந்தரவுகள், சிக்கல்கள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. உடல் நலத்தில் கவனம் தேவை. 31/1 2 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.